வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெற்றி வந்து ஒரு ஹோட்டல் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அண்ணா பசிக்குதுன்னு நினச்சேனே அப்படின்னு திடீர்னு வந்து பேசுகிறாங்க. ஏன்டா எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுங்கிற, நான் இன்னுமா அந்த கார் வரலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். நமக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பிடுச்சுடா. அப்போனா இந்த இடத்த விட்டு தாண்டலைன்னா கஷ்டம்தான். சரி என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லி ஹோட்டல் ஓனர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இது மாதிரி ஒரு கார் நம்பர் வந்து சொல்கிறாங்க. ஆ இது நம்ம முனியாண்டி காரு, எப்போதும் இங்கே தான்ப்பா சாப்பிடுவான். இந்த கார் இங்கே வந்துச்சானே தெரியலையேப்பா, தாண்டி போயிட்டானா இன்னும் வரலையா ஒன்றும் புரியலையே. சரி நான் அந்த கார் வரப்போ நாங்களும் உள்ளே வந்து சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு வெற்றி வந்து வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியலண்ணே. அப்போ நான் கார் வந்து தாண்டி போச்சா இல்லை இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிச்சா, அதான்டா எனக்கும் புரியலன்னு வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நம்ம பின்னாடி போய் பார்ப்போம்னு சொல்லி குடுகுன்னு வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்த வழியிலேயே வந்து பின்னாடி வந்து வெற்றி வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சரண்யாவும் சரி சக்தியும் வெவ்வேறு டேரக்ஷனில் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சக்தி வந்து அப்படியே வந்து எஸ்கேப் ஆகலான்னு இருக்கிறப்போ ஒருத்தவங்க வந்து பிடிக்கலான்னு இருக்காங்க. அவங்க கட்டையை எடுத்து டிஷும் டிஷும் எடுத்து அவங்கள வந்து பண்ணிடுறாங்க. அவங்க வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அப்படியே குடுக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சரண்யா வந்து நாலு பேர் வந்து துரத்திக்கிட்டே வராங்க. நாலு பேர் வந்து கவர் பண்ணிடுறாங்க நம்ம சரண்யாவை. சரண்யா வந்து லெஃப்ட் ஓட பார்த்தா லெஃப்ட் சைடு வந்து அணை கட்டுறாங்க. ரைட் சைடு ஓட பார்த்தா ரைட் சைடு வந்து அணை கட்டுறாங்க. நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டேய் யாரையாவது ஒருத்தரையாவது அமுச்சு வைக்கணும்னு சொன்னாங்க அண்ணன். எப்படி இருந்தாலும் அது மாதிரி சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரண்யா வந்து பிரில்லியண்ட்டாக கீழேருந்து மண் எடுத்து அப்படியே நாலு பேர் கண்ணிலையும் வந்து மண்ணை தூக்கிட்டு அப்படியே வந்து எஸ்கேப் ஆகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குடுகுடுன்னு ஓடி போய் அங்கேருந்து தப்பிச்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சங்கிலி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. அச்சோ யாரோ ஒருத்தர் வந்து அங்கே நிற்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பட்டமாக வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மரத்துக்கு மரம் வந்து மறைஞ்சு மறைஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. சங்கிலி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து யார் என்ன ஏதுன்னு தெரில நம்ம சக்திக்கு. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி ஒரு பெரிய வந்து ஒரு குழி மாதிரி இருக்குது. அப்படியே வந்து பின்னாடி போக போக அப்படியே அதில் வந்து இது மாதிரி ஆயிட்டாங்க போல இருக்குது. அங்கே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தெரியாமல் அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குது. சக்தி நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த குழிக்குள்ளே. ஒரு பக்கம் நம்ம வெற்றி வந்து காரை ஓட்டிகிட்டு வரும்போது அப்படியே காட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. நம்ம சரண்யா வெளில வந்தோடனே அண்ணா பாருண்ணா சரண்யா ஓடி வந்துட்டு இருக்கான்னு சொல்லும்போது பிரேக் அடிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது மூச்சு வாங்க வாங்க பேசுகிறாங்க. ஆனால் உள்ளே வந்து சக்தி வந்து மாட்டிக்கிட்டா, நாலு பேர் வந்து எங்களை துரத்திக்கிட்டே வந்தாங்க. நான் எப்படியும் வந்து அவங்கள்ட்டேருந்து ஏமாற்றி எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். சக்தி உள்ளே தானே பிரச்சனையில் வந்து இருக்கா, நீ போய் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லும்போது சரண்யாவை கொண்டு போய் மீனாட்சி அம்மா வீட்டில் வந்து விட்டுருங்கடா அப்படின்னு திரியன் டீ கிரீட்டின்னு சொல்லிட்டு வெற்றி மாட்டுக்கு மாதம் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ஆல்ரெடி ஒரு கார் இருந்துச்சுல, அந்த காரில் ஒரு டிரைவர் இருக்காப்புல. அவர் வந்து கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல. தண்ணி தெளித்து எழுப்பி பார்க்குறாங்க. அப்படியே எந்திரிக்கிற மாதிரி தெரில. சக்தி சக்தின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே வேகமாக மாதம் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு குடு குடுன்னு ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. இவன் வேற இங்கே வந்துட்டானா பிரச்சனை மேலே பிரச்சனை தான், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கிலி குரூப் எல்லாம். சங்கிலி வந்து யோசிக்கிறாங்க, இவனையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் முடியும்னு நினைக்கிறியா? முடியாது, கஷ்டம்தான், நீ மரத்துக்கு பின்னாடி போய் நின்றுக்க, அப்படியே அவனை கவர் பண்ணிடு, நம்ம ரெண்டு பேரும் வந்து அவனை ஏதாவது ஒன்று பண்ணிடலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது வெற்றி வந்து ஓடுறாங்க. அப்படியே வந்து மரத்துக்கு பின்னாடியில் இருக்கும்போது கட்டையை வச்சு பிளாக் பண்ணிடுறாங்க. வெற்றியை நல்லா இறுக்கி வந்து பின்னாடிலேருந்து வந்து பிடிச்சி வச்சிடுறாங்க போல இருக்கு. ஃப்ரண்ட்லேருந்து வெற்றி அடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப வெற்றி வந்து டிஷும் டிஷும் பண்ணி அவங்கள வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வெற்றி வந்து எல்லாரையும் வந்து அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே வந்து குடுக்கணும்னு சக்தி வந்து தேடலான்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. சரண்யா வந்து வீட்டில் வந்து விட்டுட்டாங்க கிரியும் நம்ம திணியனும். அப்பன்னு பார்த்து வெற்றி வந்து அண்ணன் எப்படி இருந்தாலும் அக்காவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அதனால் உள்ளே வந்து நீ எதையும் பாட்டப்படுற மாதிரி சொல்லாத, மீனாட்சி அம்மா ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சரண்யா வந்து வராங்க. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரில, நான் என்னோட குட்டி பாப்பாவை பார்க்கலாம் தான் வந்தேன், இவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியல. இல்லைம்மா சக்திக்கு ஏதோ பிரச்சனைன்னு தான் நினைக்கிறேன், நீ ஏதாவது சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி அம்மா. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே, அவங்க எல்லாரும் தாங்க தாங்குன்னு தாங்குறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சரண்யா வந்து பேசுகிறாங்க. இல்லை அவ போகும்போதே வந்து விளக்கு வந்து அணைஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குங்கிற மாதிரி மீனாட்சி அம்மா வந்து என்ன செய்யறதுன்னே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது கால் பண்ணுறாங்க. நாட் ரீச்சபிள்னு வருது. அங்கே டவர் பெருசாக இருக்காது, அதனால தான் அப்படி இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது வெற்றி இங்கே எங்கேயும் கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சக்தி வந்து அப்படியே எந்திரிக்கிறாங்க. நான் எப்படி இங்கே வந்தேன், யாரையோ பார்த்து இங்கே வந்து வந்துட்டேன் போல இருக்கு, இப்போ இங்கேருந்து எப்படி வந்து எஸ்கேப் ஆக போனேன்னு தெரிலன்னு சொல்லி அங்கேருந்து ஏதாவது ஒரு கயிறை பிடிச்சி மேலே ஏறி வரலான்னு சொல்லி வேரெல்லாம் பிடிச்சி அப்படியே ஏற பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்களுக்கு ஸ்லிப்பு தான் ஆகுது, ஏற முடியல. நம்ம சக்தியால் என்னடா அது கீழே பொத்து பொத்துன்னு விழுவுறோம், இப்போ எப்படிடா வந்து தப்பிக்க போகிறோம்னு சொல்லுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரண்யா ஒரு பக்கம் வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ அம்மாவுக்கு தோன்றதெல்லாம் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம வேற பொய் சொல்லி வச்சுருக்கோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சங்கிலியிலேருந்து எல்லாரும் இனிமேட்டு வேணாலும் அடிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டான்னு சொல்லி அங்கேருந்து வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து மாதம் வந்துடுறாங்க அந்த இடத்துல. போலீஸ் வந்தோன்னே இங்கே யாரும் இருக்கக்கூடாது, முதல்ல இவரை தண்ணி ஊற்றி எழுப்பியா அப்படின்னு சொல்லும்போது எழுப்புனாலும் நோ யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாலு பேரும் வேக வேகமாக வராங்க. நவுறாதீங்க, நவுந்தீங்கன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சங்கிலி வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க. எதுக்குடா இங்கே வந்தீங்க, ஏதாவது எடுத்துகிட்டு போகலான்னு வந்தீங்களா சார்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சாருங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கிலி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. இவங்களை எல்லாரையும் வந்து உள்ளே கொண்டு போய் வச்சு விசாரிச்சா தான் எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு வந்து அவங்கள பிடிச்சி வண்டியில் வந்து ஏற்றிட்டு அப்படியே அந்த அதிகாரிங்களாம் போகிறாங்க. வெற்றி வந்து சக்தி வந்து பார்த்துட்றாங்க. என்னடி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க? ஆமாம் எனக்கு வேண்டுதல், அதனால தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், தூக்கி விட்றா அப்படின்னு சொல்லும்போது மேலே கையை பிடிச்சி தூக்கி விட விட பார்க்குறாங்க. இருந்தாலும் சக்தியால் மேலே ஏறி வர முடியல போல இருக்கு அந்த இடத்துல. அப்படியே வெற்றியை வந்து உள்ளே வந்து விழுந்துட்டாங்க. டேய் என்னடா பண்ணி வச்ச, நீ வந்து என்னை காப்பாற்றுவேன்னு பார்த்தா நீயும் என் கூட உட்காந்துக்கிட்டு இருக்க, போடா இப்படி பண்ணிட்ட, நீ ரொம்பவே வெயிட் அதிகமாக இருக்க, நீ மேலே ஏறி வரணும் முயற்சி பண்ணி என்னையும் சேர்த்து இழுத்து விட்டது நீ தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க.